Hi friends, welcome to Kuttimas Kurkure. மதுரையிலிருந்து இருபத்தோரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள அழகர் கோவில் அழகர் மலை அப்படிங்கிற இடத்துல அமைந்திருக்கிற திருமால் கோவில். இந்த அழகர் கோவிலை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கோவிலோட சிறப்புகளை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் அழகருக்கு கள்ளழகர் அப்படின்ற பேர் எதனால வந்துச்சு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். புராண அடிப்படையில கள்ளழகர் மீனாட்சி அம்மனின் உடன் பிறந்தவர். சித்திரை திருவிழாவின் போது கள்ளழகர் கோவிலிலிருந்து புறப்பட்டு மீனாட்சி திருக்கல்யாணத்துக்கு மதுரை நகருக்கு வர்றாரு. கள்ளர் கொண்டை, கொண்டையில் குத்தீட்டி, கையில் வளைதடி, இடுப்பில் ஜமதாடு அப்படின்னு விதவிதமான ஆயுதங்களோட மதுரை நோக்கி புறப்படுகிறார் கள்ளழகர். அழகர் கள்ளர் வேடத்துல வர்றதுனால அழகர் அப்படிங்கிற பெயர் கள்ளழகர் அப்படின்னு மாறுச்சு. இதனால கள்ளர் இனத்திற்கு தலைவராகவும் குலதெய்வமாகவும் அழகர் இருக்கிறார். வைகை ஆறு வரைக்கும் வந்துட்டு பின்ன வண்டியூர் போய் அங்கிருந்து அழகர் மலை திரும்புகிறார். திருமலை மன்னர் காலத்துக்கு முன்னாடி கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் விழா சித்திரை மாதத்தில் முழு நிலவன்று மதுரையை அடுத்துள்ள தேனூரில் நடைபெற்றது. மன்னர் திருமலை நாயக்கர் கள்ளழகரை மதுரை வைகை ஆற்றில் எழுந்தருளச் செய்து மதுரை சித்திரை திருவிழாவாக நடத்தியவர். சித்திரை திருவிழாவின் போது கள்ளழகர் மதுரைக்கு வரும் நிகழ்வு எதிர் சேவை அப்படின்னு கொண்டாடப்படுதுங்க. முக்கிய விழாவான கள்ளழகர் வைகை ஆத்துல இறங்கும் நிகழ்வு ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது. ஆண்டுதோறும் ஆடி மாதம் பௌர்ணமி அன்று நடைபெறும் அழகர் கோவில் தேரோட்டம் புகழ் பெற்றதுங்க.
இந்த கோவிலோட சிறப்புகளை பத்தி இப்ப பார்க்கலாம்.
திருமாலிருஞ்சோலை அப்படின்னு வைணவர்களால் அழைக்கப்படுற இந்த கோவில் ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட நூத்தி எட்டு வைணவ திவ்ய தேசங்களுள் ஒன்று. இந்த கோவில் சோலைமலை, திருமாலிருஞ்சோலை, மாவிருங்குன்றம் அப்படிங்கிற பெயர்கள் எல்லாம் கொண்டுள்ளது. கருவறையில் பெருமாள் ஸ்ரீ பரமசுவாமி அப்படின்னு அழைக்கப்படுகிறார். உற்சவமூர்த்தி அழகர் அல்லது சுந்தரராஜ பெருமாள் என்று அழைக்கப்படுகிறார். பாண்டிய மன்னர்கள், விஜயநகர மன்னர்கள், மதுரை நாயக்க மன்னர்கள் ஆகியோரின் திருப்பணிகளை இந்த கோவில் கொண்டிருக்குதுங்க. இந்த கோவில்ல மூலவரின் கருவறை மீது எழுப்பப்பட்டுள்ள சோமசந்த விமானம் வட்ட வடிவமானது. ஆரியன் மண்டபத்தில் கொடுங்கைகள் மற்றும் இசை தூண்கள் உள்ளன. இந்த இசை தூணின் உச்சியில் உள்ள சிங்கத்தின் வாயில் சுழலும் நிலையில், ஆனால் வெளியே எடுக்க முடியாதபடி இருக்குது. கல்யாண சுந்தரவல்லி தாயாரின் சந்நிதி கலைநயத்தோட இருக்குதுங்க. திருக்கல்யாண மண்டபத்துல நரசிம்மர் அவதாரம், கிருஷ்ணர், கருடன், மன்மதன், ரதி, திருவிக்கிரமன் அவதாரம், லக்குமி வராகமூர்த்தி ஆகிய பெயர்களை கொண்ட கற்றூண்களில் உள்ள சிற்பங்கள் நாயக்கர் கால சிறந்த படைப்புகள். வசந்த மண்டபத்துல ராமாயணம் மற்றும் மகாபாரதம் நிகழ்ச்சிகளை சித்தரிக்கும் அழகிய ஓவியங்கள் இருக்குதுங்க.
கோவிலின் காவல் தெய்வம் பதினெட்டாம் படி கருப்பசாமி சந்நிதியில் உள்ள கோபுரம் சிற்ப வேலைப்பாடுகள் மிக்கது. கோவிலை சுற்றி உட்கோட்டை மற்றும் வெளிக்கோட்டை எனப்படும் இரணியன் கோட்டை, அழகாபுரி கோட்டை அமைஞ்சிருக்குதுங்க. கோவிலுக்குள்ள வீடியோ எடுக்க முடியாது அப்படிங்கறதுனால வெளிப்பிரகாரத்தை மட்டும்தான் எடுக்க முடிஞ்சது. இந்த கோவில்ல என்ன நெய்வேத்தியம் பண்றாங்க அப்படின்னு கேட்டோம்னா, அழகர்மலை அழகருக்கு வித்தியாசமாக தோசை நெய்வேத்தியம் செய்யப்படுது. அரிசி, உளுந்து, மிளகு, சீரகம், நெய் கலந்த சிறப்பு தோசை தயாரிக்கப்பட்டு அதை நெய்வேத்தியமா படைக்கிறாங்க.
இது கும்பாபிஷேகத்திற்கு முன்னாடி எடுக்கப்பட்ட வீடியோ அப்படிங்கறதுனால ராஜகோபுரத்துல வேலைகள் நடந்துகிட்டு இருந்துச்சு. மதுரை அழகர் கோவில் ராஜகோபுரம் கும்பாபிஷேகம் இருபத்தி மூன்று பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று சிறப்பாக நடைபெற்றது.
அழகர்மலை அடிவாரத்திலிருந்து சுமார் ரெண்டு கிலோமீட்டர் உயரத்துல முருகனின் அறுபடை வீடுகளில் ஆறாவதான பழமுதிர்ச்சோலை முருகன் கோயில் இருக்குது. பழமுதிர்ச்சோலை முருகன் கோயில்ல இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிறார் ராக்காயி அம்மன் கோவில்ல நூபுர கங்கை நீரூற்று இருக்குது. சுதப்ப முனிவர் திருமாலிருஞ்சோலையில உள்ள நூபுர கங்கை அப்படிங்கிற சிலம்பாற்றுல நீராடும் போது எதிர்பட்ட துர்வாசர் முனிவரை கவனியாது போகவே கோபமுற்ற துர்வாசர் சுதப்ப முனிவரை மண்டூகமாக மாறுபடி சாபமிடுறாரு. சாபம் நீங்கிறதுக்காக சுதப்ப முனிவர் வைகை ஆத்துல மண்டூக வடிவில் நீண்ட காலம் தவம் இருக்கிறாரு. திருமாலால் சாபம் நீங்க பெறுகிறார். முனிவர் கண்டு வணங்கிய அந்த உருவமே சுந்தரபாகு என்று வடமொழியிலும் அழகர் மாலிருஞ்சோலை நம்பி என்று தமிழிலும் அழைக்கப்படுகிறார்.
சித்திரை பௌர்ணமி அன்று வைகையில் அழகர் இறங்கும் சித்திரை பெருவிழா, ஆடி மாத பௌர்ணமி அன்று நடைபெறும் ஆடி தேரோட்ட விழா மற்றும் இந்த கோவில் ராஜகோபுர கதவில் உறையும் பதினெட்டாம் படி கருப்பணசாமிக்கு கதவு திறந்து சந்தனம் சாத்தும் விழா ஆகிய திருவிழாக்கள் இங்கு கோலாகலமாக நடைபெறும்.
சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் அழகர் கோவிலின் சிறப்பு பற்றி கூறுகிறார். இதன் மூலம் சிலப்பதிகாரத்திற்கு முன்பே அழகர் கோவில் அமைக்கப்பட்டது அப்படிங்கிறது தெரிய வருது. ஆழ்வார்களின் காலத்திற்கு பிறகும் கோட்டைகள் கட்டப்பட்டதா கல்வெட்டுகள் தெரிவிக்கின்றன.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான வைகை ஆற்றில் கள்ளழகர் எழுந்தருளும் வைபவம் ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெற இருக்கிற இந்த தருணத்துல அழகர் மலை கள்ளழகர் கோவிலை பத்தின இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். நெக்ஸ்ட் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட நான் உங்களை சந்திக்கிற வரைக்கும் tata, bye bye, take care.